Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ரொம்ப ரொம்ப விசேஷமான நாளுங்க. இந்த மாதிரி நாட்கள் மறுபடியும் எப்போ வரும் அப்படின்னு நம்மளால சொல்லவே முடியாதுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு தானே கேட்குறீங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை சஷ்டி. அது மட்டும் இல்லைங்க, நம்ம என்ன நினைக்கிறோமோ நினைச்சதை நினைச்சபடியே நடத்தி கொடுக்குற அபிஜித் நட்சத்திர நேரமும் இந்த ஞாயிற்றுக்கிழமையோடு வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால தாங்க சொன்னேன், இந்த நாளை யாருமே மிஸ் பண்ணவே கூடாத ஒரு சூப்பரான ஒரு நாளுங்க. அன்னைக்கு நாள் ஸ்டார்ட் ஆனது எனக்கு வந்து 4:30 மணிக்கு நாள் ஸ்டார்ட் ஆச்சுங்க. நிலவாசல் திறக்காம கோலம் போடாம பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றிட்டு வரேன். அந்த வகையில் இன்னைக்கு வந்து 44வது நாளுங்க. 4:30 மணிக்கு எழுந்து இந்த தீபத்தை ஏற்றிட்டு ஒரு 1/2 an hour meditate பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்னுடைய ரெகுலர் வேலையை செய்ய ஆரம்பிச்சேங்க. இன்னைக்கு தேய்பிறை சஷ்டி அப்படின்றதுனால வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுக்க போறாங்க. வெற்றிலை தீபம் எப்படி ப்ராப்பராக ஏற்றுறது, இந்த முறையில் ஏற்றினா மட்டும்தான் நமக்கு வெற்றிலை தீபம் ஏற்றின முழு பலனும் கிடைக்குங்க. அதை பற்றி இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னு சொன்னதுமே நம்ம நினைவுக்கு வர்றது யாருன்னா பெருமாள் வழிபாடு தாங்க. பெருமாள் எந்த அளவுக்கு அபிஜித் நட்சத்திரத்துக்கு முக்கியமோ அதே போலதான் அன்றைய நாளில் இருக்கக்கூடிய திதிக்குரிய தெய்வமும் ரொம்ப ரொம்ப முக்கியமான தெய்வமாக பார்க்கப்படுதுங்க. அந்த வகையில தான் இன்னைக்கு 18ஆம் தேதி தேய்பிறை சஷ்டி வந்திருக்குங்க. சஷ்டி திதியில முருகப்பெருமானை வழிபாடு செய்வதன் மூலம் அளவில்லாத நன்மைகளை பெற முடியும். இது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. அப்படிப்பட்ட முருகனுக்குரிய இந்த ஒரு மந்திரத்தை அபிஜித் நட்சத்திர நேரத்துல சொல்லும் போது கேட்டவரும் கேட்டபடியே கிடைக்குங்க. பொதுவா சஷ்டி திதியில நிறைய பேர் விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. ஒரு மாசத்துல 2 திதி வரும். வளர்பிறை சஷ்டி திதி, தேய்பிறை சஷ்டி திதி. வளர்பிறையில நமக்கு என்ன வரம் வேணுமோ அதை முருகப்பெருமான் கிட்ட கேட்கலாம். தேய்பிறை சஷ்டியில வந்து நம்மளுடைய கடன்கள், பிரச்சனைகள், நம்மளுடைய நோய் இதெல்லாம் தீரணும், நமக்கு வந்து சந்தோஷம் என்னன்னைக்கும் நிலைக்கணும் அப்படின்னா தேய்பிறை சஷ்டி திதியில வழிபாடு செஞ்சுக்கலாங்க. இப்போ என்கிட்ட இருக்கிற முருகர் போட்டோவை நல்லா தொடச்சிட்டு, பன்னீர் வச்சு தொடச்சிட்டு, நல்லா ஜவ்வாது அத்தர்லாம் போட்டு நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணிக்கிறேங்க. முருகருக்கும் வேலுக்கும் அழகாக அலங்காரம் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இந்த வழிபாடு செய்யறங்க. முருகர் வழிபாடு செய்ய செய்ய மனசுக்குள்ள அவ்வளோ ஒரு சந்தோஷம் வருங்க. ஒருத்தர் முருகரை வழிபாடு செய்கிறாங்க அப்படின்னா அவங்க நினைச்சா மட்டும் செய்ய முடியாதுங்க. முருகரோட அனுமதி இருந்தாதான் அவரை வந்து நம்மளால வழிபாடு செய்ய முடியும். முருகருக்குன்னு கிடையாதுங்க, எந்த தெய்வமா இருந்தாலும் அவங்களுடைய அனுமதி இல்லாமல் அவங்கள வழிபாடு செய்ய முடியாதுங்க. இன்னைக்கு வந்து தேய்பிறை சஷ்டி திதி. அது மட்டும் இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்குங்களா. நிறைய பேருக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா நான்வெஜ் இல்லாமல் அந்த நாளே போகாதுங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கு அப்படின்றவங்க காலையிலேயே கூட இந்த வழிபாடு செஞ்சுக்கலாம். மாலையில நீங்க சாப்பிடாம இருந்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு கூட மாலை நேரத்தில் ஒரு தடவை குளிச்சுட்டு இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் வந்து மாலை நேரத்தில் தாங்க வருது. ஒரு 24 நிமிஷம் வரும். அந்த 24 நிமிஷம் நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கலாங்க. அது தவறு எதுவும் கிடையாது. இப்போ வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து இல்லை நான் இன்னைக்கு வந்து சஷ்டி திதி இருக்கு நான் செய்ய மாட்டேன் அப்படின்னா வீட்டில் பிரச்சனை தாங்க வரும். வாரத்தில் 6 நாள் வேலைக்கு போகிறாங்க, சண்டேனா நான்வெஜ் சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வேற வழி இல்லை அப்படின்ற பட்சத்தில், வீட்டில் இருக்கிறவங்க ஒத்துக்கல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் செஞ்சு கொடுத்துடலாம். அந்த எந்த தப்பும் கிடையாதுங்க. நீங்கள் சண்டை போட்டு நான் வந்து இன்னைக்கு எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படின்னா சண்டை தான் வரும் வீட்டில். சாமி கும்பிட்றது கூட நம்மளால நிம்மதியாக சாமி கும்பிட முடியாது. ஸோ இந்த வேலையை செஞ்சுக்கலாம். இப்படி செய்யறதுனால நமக்கு வந்து முழுமையான பலன் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்லாம் யோசிக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. கடவுளுக்கு தெரியும் நம்மளுடைய நிலைமை என்ன அப்படின்னு சொல்லி. உங்களுக்கு வீட்டில் இருக்கிறவங்க அனுமதி இல்லை செஞ்சே ஆகணும்னா செஞ்சு கொடுத்துருங்க, குளிச்சிருங்க. சாயந்தரம் வந்து நீங்கள் சாப்பிடாம இருந்து விரதம் இருந்து வழிபாடு செஞ்சுக்கலாம். தவறு எதுவும் கிடையாதுங்க. நான் இந்த டிப்ஸை தான் ஃபாலோ பண்ணுறேன், அதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இது தப்பா கரெக்டா அப்படின்னு எனக்கு தெரியலங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது கரெக்ட் அப்படின்னு நான் நினச்சிக்கிறேங்க. இது கரெக்ட் அப்படின்றவங்க எனக்கு வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ முருகருக்கும் வேலுக்கும் ஜவ்வாதாத்தெல்லாம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணிக்கிறேங்க. ஒரு நாள் பிறக்குது அப்படின்னா அந்த நாளில் வரக்கூடிய திதிக்குரிய தெய்வத்தையும் அந்த நாளில் வரக்கூடிய நட்சத்திரத்துக்குரிய தெய்வத்தையும் நாம வழிபாடு செய்யணுங்க. அப்படி நாம வழிபாடு செய்யறதன் மூலம் நமக்கு அளவில்லாத நன்மைகள் உண்டாகுங்க. அந்த வகையில தான் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அபிஜித் நட்சத்திரத்துடன் கூடிய தேய்பிறை சஷ்டி திதியும் வந்திருக்குங்க. பொதுவாக சஷ்டி திதி வரும்போது மாலை நேரத்துல முருகர் வழிபாட்டை நாம செய்வோம். அந்த மாலை நேரத்துல தான் அபிஜித் நட்சத்திரமும் வருதுங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷம் அப்படின்னே சொல்லலாங்க. அபிஜித் நட்சத்திர நேரத்துல எந்த தெய்வத்தை நாம வழிபாடு செஞ்சாலும் அந்த தெய்வத்தோட அருளை நம்மளால பரிபூரணமாக பெற முடியும் அப்படின்றதுனால முருகனோட அருளை பரிபூரணமாக பெறுவதற்கு அபிஜித் நட்சத்திர நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கலாங்க. அபிஜித் நட்சத்திரம் வரக்கூடிய நேரம் வந்து மாலை 6:40 மணிலிருந்து 7:04 மணிக்குள்ள முருகப்பெருமானோட இந்த ஒரு மந்திரத்தை 24 முறை சொன்னா போதுங்க. ஏன்னா அபிஜித் நட்சத்திர நேரமும் 24 நிமிஷம் தாங்க இருக்கும். 24 நிமிஷம் பிளஸ் இந்த மந்திரத்தை 24 தரம் சொல்லணுங்க. ரொம்ப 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 நல்லதுங்க. முருகப்பெருமானோட உச்சிஷ்ட மந்திரம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதிசக்தி வாய்ந்த மந்திர உச்சாடலில் பீஜ மந்திர உச்சாடலும் மிகவும் ரொம்பவும் குறிப்பிடத்தக்கதுங்க. பீஜ மந்திர உச்சாடலை நாம சொல்லும் போது நாம மனசுல என்ன நினைக்கிறோமோ அது வந்து சீக்கிரத்திலேயே நிறைவேறும் அப்படின்னு நான் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேங்க. அந்த வகையில பீஜ மந்திரமான முருகனோட உச்சிஷ்ட மந்திரத்தை அபிஜித் நட்சத்திர நேரத்துல சொல்றதன் மூலம் கேட்ட வரத்தை கேட்டபடியே முருகப்பெருமான் தருவார். ஏற்கனவே அபிஜித் நட்சத்திரம் நம்ம என்ன கேட்டாலுமே அந்த நேரத்துல அது எந்த கடவுளை நினைச்சு கேட்டாலுமே அது கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில தேய்பிறை சஷ்டி திதி முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுக்கிட்டே முருகப்பெருமானோட அருளாசியை மனசுல நினைச்சுக்கிட்டே இந்த மந்திரத்தை அந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல சொல்லும் போது கேட்கவா வேணும். சொல்லும் போதே எனக்கு அப்படியே கூஸ் பம்ப் ஆகுதுங்க. ஸோ அந்த வகையில நான் அந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செஞ்சுக்கிட்டேங்க. நம்ம எப்படி சஷ்டி திதி வழிபாடு செய்வோமோ, ஒவ்வொருத்தர் வெற்றிலை தீபம் ஏற்றுவாங்க, ஒவ்வொருத்தர் வந்து அகல் தீபம் ஏற்றுவாங்க. இந்த மாதிரி ஒரு சிலர் வந்து படையல் போட்டு கூட வழிபாடு செய்வாங்க. எப்படி நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கிறீங்களோ அந்த மாதிரி வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் முருகப்பெருமானுக்கு முன்னாடி உக்காந்துட்டு நீங்கள் ரெகுலராக செய்கிற பூஜையெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் பூஜை செய்யும்போது கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது, வேல்மாறல் பாராயணம் பண்ணுறது, இது எல்லாமே பண்ணிக்கோங்க. கரெக்டாக அந்த 24 நிமிஷம் வருது பார்த்தீங்களா, அந்த 24 நிமிஷத்தில் முருகப்பெருமானையும் பெருமாளையும் மனசில் நினச்சிக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. அந்த பவர்ஃபுல்லான பீஜ மந்திரம் வந்து ஓம் ஸ்ரீ ஐயும் கிளியும் சவ்வும் மவ்வும் சரஹண பவா. இன்னொரு தடவை சொல்கிறேன், இதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேங்க. ஓம் ஸ்ரீம் ஐயும் கிளியும் சவ்வும் மவ்வும் சரவண பவா. முருகப்பெருமானோட பரிபூரணமான அருளை பெற்று கேட்ட வரத்தை கேட்டபடி பருவதற்கு இந்த ஒரு மந்திரத்தை முழு மனசோடு சொல்லணுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்பிக்கை இல்லாமல் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக நடக்கவே நடக்காது. முருகப்பெருமான் மேலே நம்பிக்கை வச்சுட்டு இந்த மந்திரத்தை இந்த அபிஜித் நட்சத்திரம் இருக்கக்கூடிய அந்த 24 நிமிஷத்துல 24 தரம் சொல்லுங்க. அடுத்து வந்து வெற்றிலை தீபம் எப்படி ப்ராப்பராக ஏற்றணும். நிறைய பேர் வெற்றிலை தீபம் ஏற்றுவாங்க, அதுக்கு நல்ல பலனும் அடைஞ்சிருப்பாங்க. ஒரு சிலருக்கு நான் வெற்றிலை தீபம் ஏற்றி எனக்கு எந்த பலனுமே கிடைக்கல அப்படின்றவங்க இந்த முறையை ஃபாலோ பண்ணுங்க. இதுதான் சரியான முறை. இது வந்து ஐயர் தாங்க எனக்கு சொன்னது. நானும் இத்தனை நாள் வந்து வெற்றிலை தீபம் ஏற்றிருக்கிறேன். என்ன பண்ணுவோம் அப்படின்னா, 6 வெற்றிலை நல்ல நிலைமையில இருக்கிற வெற்றிலை எடுத்து சுத்தமான மஞ்சள் தண்ணியில கழுவிட்டு அதை தொடச்சிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நடுவில் ஒரு தீபம் வைக்கிறதோ இல்லை 6 வெற்றிலையில 6 வெற்றிலை 6 தீபம் வச்சு ஏற்றுறதோ இந்த முறையில தான் நான் ஏற்றிட்டு இருந்தேன். இது வந்து சரியான முறை இல்லையாங்க. ஒரு சிலருக்கு நல்ல நேரமா இருக்கு அப்படின்ற பட்சத்துல எப்படி தீபம் ஏற்றினாலுமே நமக்கு வந்து பலன் கிடைச்சிடும். ஒரு சிலருக்கு வந்து அந்த ஜாதகத்துல நல்ல நிலைமை இல்லை அப்படின்ற பட்சத்துல நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேங்க, நானும் ஒரு வருஷமா வெற்றிலை தீபம் ஏற்றிட்டு வரேங்க, எனக்கு எந்த ஒரு நல்லதுமே நடக்கலை அப்படின்னு சொல்றவங்க இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து அந்த ஷட்கோண கோலம் போட்டு அது பிளேட்டாக இருக்கலாம், மனையாக இருக்கலாம், இல்லை வேற எதாக இருக்கலாம். நான் வந்து ஒரு டைல்ஸ் இதுக்காக எடுத்துட்டு அதில் வந்து சுத்தமாக கழுவிட்டு தொடச்சிட்டு அதில் வந்து ஷட்கோண கோலம் போட்டு சரவண பவா அப்படின்னு எழுதி வச்சிருக்கிறேங்க. அந்த மாதிரி எப்படி இருந்தாலும் நம்ம பிளேட்டில் வைக்கிறோமே வெற்றிலையில எழுதணுமா அப்படின்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் மஞ்சள், சந்தனம், கொஞ்சம் பன்னீர், கொஞ்சம் ஜவ்வாது பவுடர் மிக்ஸ் பண்ணிட்டு கையில் எடுத்து எழுதுற அளவுக்கு அது நமக்கு தெரிஞ்சால் போதுங்க, மற்றவங்களுக்கு தெரியணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. சரவண பவ அப்படின்னா அந்த வெற்றிலையில எழுதணுங்க. இதுதான் ரொம்ப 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 முக்கியங்க. இப்படி ஏற்றி பாருங்க. ஒரு 6 வாரம் வெற்றிலை தீபம் ஏற்றுறவங்க, இது வரைக்கும் ஏற்றி எனக்கு எந்த பலனுமே கிடைக்கல அப்படின்றவங்க இந்த முறையில நீங்க ஏற்றி பாருங்க. கண்டிப்பா சொல்றேங்க. முருகப்பெருமான் முன்னாடி தான் உட்காந்துருக்கிறேன். பூஜை பண்ணிட்டு நான் உட்காந்துட்டு அந்த பவரோட தான் இந்த வீடியோவே நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு இருக்கிறேன். கண்டிப்பா நடக்குங்க. நீங்கள் என்ன நினச்சி இந்த வெற்றிலை தீபம் ஏற்றுனீங்கோ 6 வாரம் முடியறதுக்குள்ளே அதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக உங்களை தேடி வருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து சரவண பவ அப்படின்னு நான் எழுதிட்டேன். நடுவில் வந்து ஓம் விளக்கு வச்சு சிவப்பு கலர் திரி, நெய் வந்து வாங்கணுங்க. அதனால நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றிக்கிறேங்க. இன்னைக்கு வந்து நெய்வேத்தியமாக என்ன வச்சிருக்கிறேன் அப்படின்னா, முருகப்பெருமானுக்கு எதை மனசார வச்சாலுமே ஏற்றி பாருங்க. ஸோ இன்னைக்கு வந்து பால் பாயசம் செஞ்சு வச்சிருக்கிறேன். அதுதான் இன்னைக்கு நெய்வேத்தியம். ரொம்ப எளிமையான நெய்வேத்தியம் தாங்க. இதெல்லாம் நம்ம சொல்லும் போதே நமக்கு தெரிஞ்ச முருகரோட கந்த சஷ்டி கவசம் நிறைய பேருக்கு மனப்பாடமாக தெரியும்.
தெரியாது அப்படின்னு சொல்லவே முடியாதுங்க. ஏன்னா நம்ம சின்ன குழந்தையிலேருந்து அதை கேட்டுக்கிட்டு வரோம். கந்த சஷ்டி கவசம் அப்படின்றது மனப்பாடமாக சரளமாக சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரையுமே சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 70% பேருக்கு வந்து கந்த சஷ்டி கவசம் தெரியுங்க. அப்படி தெரியலனாலும் பிரச்சனை கிடையாதுங்க. நம்ம ஃபோனில் டிவியில் போட்டு விட்டு கூட இந்த பூஜை வேலைகளெல்லாம் செய்யலாங்க. நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபை நமக்கு கொடுக்குங்க. இப்போ வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேங்க. அதுக்கு அழகாக 6 பூக்கள் வச்சுட்டு நடுவில் வந்து ஓம் தீபம். இப்போ தொடர்ந்து வந்து இந்த வெற்றிலை தீபம் ஏற்றும் போது இந்த ஓம் விளக்கு தாங்க ஏற்றிட்டு இருக்கிறேன். சமீபத்தில் தான் இந்த ஓம் விளக்கு வாங்கினேங்க. எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு தீபம் ஏற்றிக்கலாங்க. நல்லா மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு நமக்கு என்ன வேண்டுதல் இருக்குதோ அந்த வேண்டுதலை முருகப்பெருமான் கிட்ட வச்சுக்கலாம். இல்லை நம்ம எந்த வேண்டுதலுமே வைக்கலனாலும் பிரச்சனை கிடையாது. முருகப்பெருமான் நமக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்றது அவருக்கு தெரியும். முருகா எனக்கு வேற எதுவுமே வேணாம், நீ எப்போ என் கூட துணையாயிரு முருகா, அது போதும் எனக்கு அப்படின்ற வேண்டுதல் கூட வைக்கலாங்க. இல்லை ஒரு சிலருக்கு தலை போகிற பிரச்சனை ஏதாவது இருக்கும், சீக்கிரமாக அந்த பிரச்சனை முடியணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த பிரச்சனையை முன் வச்சும் நம்ம வந்து வேண்டுதல் வச்சுக்கலாங்க. முருகப்பெருமான் வரத்துக்கு முன்னாடி அவர் வேல் அமைச்சிடுவாராம். அதனால ஏதாவது ஒரு ரொம்ப அபாய கட்டத்தில் இருக்கிறோம் அப்படின்னா முருகா அப்படின்னு மனசார கூப்பிட்டான்னா கந்தான் கூப்பிட்டா இந்தான் ஓடி வந்துடுவாருங்க. அந்த அளவுக்கு ஒரு கருணையான கடவுள், கலியுக கடவுள் அப்படின்னா முருகப்பெருமானை சொல்லலாங்க. இப்போ எல்லாமே ரெடி பண்ணிட்டு அந்த வெற்றிலை காம்பு இருக்கு பார்த்தீங்களா, அதையும் தீபத்தில் போட்டு நம்ம தீபம் ஏற்றிக்கலாங்க. இப்போ நிறைய பேருக்கு வந்து அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சில பேருக்கு தெரியாதுங்க. ஒரு சில பேருக்கு தெரியாதவங்களுக்காக இந்த டீட்டெயிலுங்க. மொத்தம் வந்து 27 நட்சத்திரம் இருக்குங்க. இது நம்ம தெரிஞ்ச விஷயம்தான். நமக்கு தெரியாத மற்றும் ஒரு அற்புதமான நட்சத்திரம் தான் இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நட்சத்திர நேரத்துல நாம கடவுள்கிட்ட என்ன வேண்டுதலை முன்னாடி வச்சாலும் அந்த வேண்டுதல் அப்படியே நிறைவேறும் அப்படின்ற காரணத்தினாலதான் இது வந்து கெட்டவங்க கிட்ட போகக்கூடாது, கெட்டவங்க கிட்ட போனா இது மிகப்பெரிய வரமாக அமைஞ்சிடும் அப்படின்றதுனால கிருஷ்ண பகவான் என்ன பண்ணாராம், இந்த அபிஜித் நட்சத்திரத்தை வந்து தன்னுடைய மயில் இறகுல வந்து ஒளிச்சு வச்சுட்டாரு அப்படின்னு புராணங்கள் சொல்லுதுங்க. இது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அப்படிப்பட்ட அபிஜித் நட்சத்திரம் ஒரு குறிப்பிட்ட நேரம் மட்டும்தாங்க இருக்கும். ஒரு 24 நிமிஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நேரத்துல நாம் வந்து எந்த தெய்வத்தை, பொதுவாக அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னா பெருமாள் வழிபாடு, ஏற்கனவே சொன்ன மாதிரி தாங்க. ஒரு நாள்ல எந்த திதி வருதோ அந்த திதிக்குரிய தெய்வத்தையும் அந்த நாள்ல வர நட்சத்திரத்துக்குரிய தெய்வத்தையும் நம்ம வழிபாடு செய்யும் போது, இப்ப சனிக்கிழமை அப்படின்னா பெருமாள் வழிபாடுங்க, இப்போ சஷ்டி திதி அப்படின்னா முருகப்பெருமான் வழிபாடு. இப்போ அந்த ரெண்டு தெய்வங்களையும் நம்ம வழிபாடு செய்யும் போது நமக்கு பலன் அப்படின்றது 2 மடங்காக கிடைக்கும். அதுதாங்க ஒரு நிதர்சன உண்மை. இப்போ தீபம் ஏற்றிட்டு கந்தசஷ்டி கவசமும் வேல்மாறலும் பாராயணம் பண்ணிக்கிறேங்க. பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரம் வர்றதுக்கு முன்னாடி அபிஜித் நட்சத்திரம் வருங்க. இது வந்து இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வருதுங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி தாங்க 6:40ல இருந்து 7:04 மணி வரைக்குமே இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் இருக்குங்க. இந்த நேரத்துல உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னா பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யலாங்க. அந்த டைம்ல வந்து பெருமாள் கோவில் திறந்துதான் இருக்கும். ஒரு சிலருக்கு பக்கத்துல பெருமாள் கோவில் இல்லை, நாங்க என்ன செய்யறது அப்படின்னா வீட்லேயே பெருமாளுக்கு முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யலாம். இப்போ முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுருக்கோம் இல்லைங்களா, அவருக்கு முன்னாடியும் உட்காந்துட்டும் இந்த வழிபாடு செய்யலாங்க. நீங்கள் என்ன நெய்வேத்தியம் வச்சாலும் அந்த 24 நிமிஷத்தில் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா அவல் வைக்கலாங்க. அவல் வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த ஒரு நெய்வேத்தியம் வச்சோம் அப்படின்னா செல்வ செழிப்புக்கு எந்த குறையுமே இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா வறுமை நிலையில வாடிய குசேலர் வந்து தன்னுடைய நண்பரான கிருஷ்ணரை பார்த்து உதவி கேட்பதற்காக வராருங்க. அப்படி வரும்போது வெறும் கையோட வரக்கூடாது அப்படின்றதுக்காக அவரால் முடிஞ்ச அளவு அவலை மட்டும் வாங்கிட்டு வரார். அதை முழு மனசோடு கிருஷ்ண பகவானும் ஏத்துக்கிறாருங்க. திரும்பி வந்து பார்க்கும்போது குசேலர் வந்து அவர்கிட்ட கேட்கல, எனக்கு இவ்வளவு வறுமை இருக்கு, எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுன்னு கேட்கறதுக்கு அவருக்கு மனசு வரல. அந்த அவலை கொடுத்துட்டு அவர் வீட்டுக்கு வந்துடுறார். கிருஷ்ணருக்கு தெரியும் இல்லையா தன்னுடைய நண்பர் மனசுல என்ன இருக்கு, அவர் எப்படி கஷ்டப்படுறாரு அப்படின்றத. அவர் வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது அப்படியே அவர் வீடு மாட மாளிகையும் கூட கோபுரமும் எல்லாமே அப்படியே செல்வ செழிப்பு குவிஞ்சு கிடந்ததாங்க. இது வந்து ஒரு புராண கதை தான். அதனாலதான் கிருஷ்ணருக்கு அவல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப பிடித்தமான நைவேத்தியமா மாறிடுச்சுங்க. அப்படிப்பட்ட அவளை கிருஷ்ணருக்குரிய அபிஜித் நட்சத்திரமான நேரத்துல கிருஷ்ணருக்கோ அல்லது பெருமாளுக்கோ நெய்வேத்தியமாக வச்சு நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வீட்லயும் செல்வம் குவியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பொதுவாக வந்து பெருமாள் வழிபாட்டில் வந்து இந்த அவல் சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நான் வந்து எதுவுமே நெய்வேத்தியம் எதுவும் இல்லைன்னா உடனே அவல் பால் அதில் கொஞ்சம் ஏலக்காய் தட்டி போட்டு அவல் பாயசம் மாதிரி செஞ்சு வச்சிருவாங்க. எளிமையாக கிடைக்கிற பொருள் தான். நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு கூட சுவாமிக்காகன்னு தனியாக ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு கூட அதை வந்து நெய்வேத்தியமாக வைக்கலாங்க. இப்போ எப்படி கல்கண்டு மொத்தமாக வாங்கி வச்சுட்டு நம்மளுக்கு நெய்வேத்தியமாக எதுவுமே வீட்டில் செய்யலாம் அப்படின்னா கல்கண்டு வைக்கிறோம், காஞ்ச திராட்சை வைக்கிறோம், பேரிச்சம்பழம் வைக்கிறோம். அதே போல் அவலை கூட வந்து மொத்தமாக வாங்கிட்டு வந்து வச்சுட்டு தேவைக்கேற்ப நம்ம வந்து நெய்வேத்தியமாக வச்சுக்கலாங்க. அபிஜித் நட்சத்திர நேரத்தில் ஒரு 10 ரூபாய்க்காவது அவலை வாங்கிட்டு வந்து வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய பெருமாள் அப்படின்னா கிருஷ்ணரோட படத்துக்கு முன்னாடி ஒரு நெய் தீபமோ ஒரு நல்லெண்ணெய் தீபமோ வச்சு இந்த அவலை வந்து நெய்வேத்தியமாக வச்சிருந்தாங்க. பெருமாளுக்கு துளசி மாலையை சாற்றி முழு மனசோடு பெருமாளை வழிபாடுனாங்க. நமக்கு தெரிந்த பெருமாளோட மந்திரங்களை சொல்லியும் வழிபாடு செய்யலாங்க. இது வேண்டும் அது வேண்டும் அப்படின்னு எதுவுமே கேட்காம பெருமாளோட மந்திரத்தை மட்டும் சொல்லி வழிபாடு செஞ்சாலே போதும், பெருமாள் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறதோடு நாம கேட்காத செல்வத்தையும் வாரி வாரி வழங்குவார். இது எப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தாங்க, எந்த தெய்வத்துக்கிட்ட இது வேணும் அது வேணும்னு கேட்கணும்னா கடவுளுக்கே தெரியும். நம்ம கேட்டோம் அப்படின்னா கேட்டதை மட்டும் தான் கொடுப்பாங்க. நம்ம கேட்கலன்னா நமக்கு என்ன தேவையோ அதை வந்து அவர் கொடுப்பார். கடவுளுக்கு தெரியும்ல, ஒரு அம்மாவுக்கு தெரியும் பொண்ணுக்கு என்ன வேணும் பிள்ளைக்கு என்ன வேணும்ன்றது. அந்த மாதிரி தாங்க நம்ம கேட்குற வரத்தை விட நம்ம கேட்காத முழு மனசோட நம்பிக்கை சரணாகதி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு நமக்கு தேவையான இல்லைங்க, தேவைக்கு அதிகமான செல்வத்தை கூட தருவாங்க அப்படின்றதும் ஒரு உண்மையான விஷயந்தாங்க. ஸோ இந்த வகையில் நீங்கள் வந்து ஒருவேளை சாயந்தரமாக சஷ்டி வழிபாடு செய்யலை, காலையில் செஞ்சிடறேன் அப்படின்னாலும் மாலை நேரத்தில் ஒரு அவல் பாக்கெட் வாங்கிட்டு வந்து வச்சு கூட வழிபாடு செஞ்சுக்கலாங்க. அப்படி இல்லை பக்கத்தில் பெருமாள் கோவில் இருக்குன்னா பெருமாள் கோவிலில் போயிட்டு பெருமாளை வழிபாடு செய்கிறதும் நல்ல பலனை தருங்க. இல்லை இது எதுவுமே பண்ண முடியலைங்க, நாங்கள் வெளியே இருக்கிறோம், வீட்லேயே இல்லை வெளியே இருக்கிறோம், டிராவலிங்கில் இருக்கிறோம் அப்படின்னாலும் அந்த 24 நிமிஷத்தில் வந்து நெகட்டிவாக எதுவுமே நினைக்காதீங்க, பாசிட்டிவாக நினைங்க. உங்களுக்கு என்ன தேவையோ, எந்த கடவுள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான கடவுளோ, பெருமாளோ முருகரோ இல்லை உங்கள் குலதெய்வமோ உங்கள் இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதை மனசில் நினச்சிக்கிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அந்த 24 நிமிஷம் மெடிடேட் பண்ணலாங்க. வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா பூஜை அறையில் உட்காந்து 24 நிமிஷம் நம்ம மெடிடேட் பண்ணலாம். சண்டே தான் நிறைய பேர் வீட்டில் தான் இருப்பீங்க. 24 நிமிஷங்கள்லாம் பூஜை அறையில் உட்காந்து பூஜை பண்ண முடியாது அப்படின்றவங்க அந்த 24 நிமிஷத்தில் பூஜை ஏற்றிட்டு ஒரு 10 நிமிஷமாவது மெடிடேட் பண்ணிக்கோங்க. 10 நிமிஷம் நீங்கள் வெளியே இருந்தாலும் சரி, நெகட்டிவாக எதுவுமே நினைக்காதீங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்றதுனால உங்களுக்கு என்ன தேவையோ அதை மனசில் நடத்திட்டு இருங்க. சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க, அது கூட போதுங்க. இன்றைக்கி வந்து நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்ட ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் வந்திருக்குங்க. ஞாயிற்றுக்கிழமை தயவு செஞ்சு யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி நாள் மறுபடியும் எப்படி வரும் அப்படின்றது நமக்கு தெரியாது, எப்போ வரும் அப்படின்னு தெரியாதுங்க. இந்த நாளை சரியாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்குங்க. அதே போல் வெற்றிலை தீபம் ஏற்றி எனக்கு எந்த பலனுமே கிடைக்கல அப்படின்றவங்க இந்த முறையில் ப்ராப்பராக ஒரு 6 வாரம் ஏற்றி பாருங்கள். ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுக்கோங்க மனசுக்குள்ளே. ஒரு 6 வாரம் இந்த வெற்றிலை தீபத்தை இந்த முறையில் ஏற்றி பாருங்கள். கண்டிப்பாக 6 வாரம் முடியறதுக்குள்ளே நீங்கள் என்ன கோரிக்கை வச்சு இந்த தீபத்தை ஏற்றுறீங்களோ அது கண்டிப்பாக நடக்குங்க. ஒரு சிலர் சொல்கிறாங்க வெற்றிலை தீபம் ஏற்றினாலாம் நடக்குமா, அதெல்லாம் சும்மா ஏமாத்து வேலை, அப்படி கிடையவே கிடையாதுங்க. இந்த வெற்றிலை தீபத்துக்கு கண்டிப்பாக ஒரு பவர் இருக்குங்க. லட்சக்கணக்கான பேர் இந்த வெற்றிலை தீபம் ஏற்றி நல்ல பலனை அடைஞ்சிருக்கிறாங்க. ஒரு சிலருக்கு பலன் இல்லாமல் போயிருக்கும். அவங்க வந்து இந்த முறையை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Take care and bye.